எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நல்லா செழிப்பாக முருங்கைக்கீரை சூப்பராக வளர்ந்துருந்ததுங்க. இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருந்தது. சரி, முருங்கைக்கீரையை வச்சு இன்றைக்கி ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஓகே முருங்கைக்கீரையை சாம்பார் வச்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், எப்போ பாரு கூட்டு தானே செய்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி முருங்கைக்கீரை சாம்பார் தான் வச்சேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னதான் வீட்லேயே முருங்கைக்கீரை வளர்ந்தாலும் அதை நல்லா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் பருப்பு, துவரம் பருப்பு அரை கப் எடுத்திருக்கேன். தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயம் அதிலேயே போட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் பருப்பை வந்து வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா, நீட்டு காஞ்ச மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, குண்டு காஞ்ச மிளகா இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம வீட்லேயே பறித்து செய்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் கத்திரிக்காய் தோட்டம் இருக்குது, வெண்டைக்காய் தோட்டம் இருக்குது. அதெல்லாம் இன்னொரு வ்ளாகில் போடுறேன். இங்கே பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கட்டும். பொன்னிறமெல்லாம் ஆக வேண்டாம், கிளாஸ் பதத்துக்கு வந்தால் போதும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி முருங்கைக்கீரை சாம்பார் செய்வாங்க. என்னோடய ஸ்டைலில் நான் இந்த மாதிரி தான் செய்வேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் கழுவி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை போட்டுக்கிறேன். நல்ல முருங்கைக்கீரையை வந்து வீட்டிலேயே இருந்தாலும் நம்ம 2-3 வாட்டி அலசி எடுத்தா அப்படின்னா தான் நம்மளுக்கு முருங்கைக்கீரை நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா முருங்கைக்கீரையை தண்ணி எதுவுமே விட வேண்டாம். ஏன்னா கீரையில் இருக்கிற தண்ணியே அதுவே வந்து வதங்கி கொடுத்துக்கும். நல்லா வதக்கிக்கோங்க போட்டுட்டு. கீரை எப்போவுமே மூடி வச்சு சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால மூடெல்லாம் வேண்டாம். இதை அதுவே வதங்கிரும். நம்ம வதக்க வதக்க அதுவே வதங்கிரும். இப்போ பாருங்க, நான் தண்ணி எதுவுமே விடலை. ஆனால் சைட்லலாம் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு கீரையிலேருந்து. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, பருப்பும் அதுக்கப்புறமா அந்த தக்காளியும் அதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு மேலாப்பில், அந்த தண்ணியை மட்டும் நான் விட்டுக்கிறேன். பருப்பு தண்ணி தான் இது, வேற எந்த தண்ணியும் இல்லை. பருப்பு வேக வச்ச தண்ணி லேசாக விட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, முருங்கைக்கீரை வந்து நல்லா வதங்கி கொடுத்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வேக வச்ச தக்காளி, அதுக்கப்புறம் துவரம்பருப்பு நல்லா மசிச்சு இதில் போட்டுக்கோங்க. நல்லா பருப்பும் கீரையும் நல்லா ஒன்று சேர நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கீரை வந்து ரொம்பவே அயன் சக்தி நிறைந்ததுங்க. அதுவும் முருங்கைக்கீரையில் வந்து ரொம்பவே நல்ல ஒரு அயன் சக்தி இருக்குது. பிள்ளைங்களுக்கு வாரத்துக்கு 2 வாட்டியாவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கீரை பருப்பு ரெண்டும் ஒன்று சேர வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி வச்சுருந்தேன். புளி தண்ணியும் ஊற்றிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நான் வந்து புளி தண்ணியை இப்போ ஊற்றிருக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம பருப்பு கீரை ரெண்டும் ஒன்றா வந்து வேக வச்சோம் அப்படின்னா முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் துவர்ப்பு சக்தி உள்ளது, அதனால் துவர்த்து போயிடும். நம்ம தனித்தனியாக வேக வைக்கும்போது நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்பெஷல் குழம்பு தூள் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு தூள் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தினந்தோறும் நல்ல நல்ல ரெசிபிஸ் வந்துட்டே இருக்குது. அவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்மளுக்கு வேலையே இல்லை, அது கொதிச்சு இறக்க வேண்டியதுதான். நல்லா கொதிக்கட்டும், கொதிச்சு நல்லா சுண்டி வரட்டும். முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்ப ரொம்ப மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும் எப்படி கொதிக்குதுன்னு. வீடே நல்ல மணமாக இருக்குது. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து சூடு சாப்பாட்டில் நெய் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தோசைக்கு கூட இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் பாய்.